பாரு, அம்மனக்கட்டையோட வரான். நீ இருந்தா அவன் இருப்பான். போகாத தருணு. ஆமாம் சிஸ்டர், சிறுத்தை புலி சுற்றி சுற்றி இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கான். நம்ம ஏரியா ஏற்கனவே காட்டுப்பகுதி பாருங்க. இதில் எங்கனையாவது அதான் சொல்கிறாங்க காலையில் யார் சொன்னா, யாரோ சொன்னாங்களே, ஆ எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க. அக்கா நீங்கள் வாட்டுக்கு லைவு போடுறேன் போடுறேன்னு போய் ஏதாவது மரத்துக்கடியில் புதறதுல உட்காந்துடாதீங்க, சிறுத்தை புலி வந்துடும் அப்படின்னு. அதனால தான் இன்றைக்கி வீட்டுக்கு முன்னாடி நின்றே பேசுகிறேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னது உங்கள் செகண்டு பையன் மிமிக்கிரி பார்த்து ஏன் சொன்னு சிரிக்கிறா? அம்மா அம்மா. ஆமாக்கா, என்ன செய்ய, இந்த பிள்ளைகளே இப்படித்தான். நம்ம வச்ச என்னடா தம்பியே,
புலி இந்த என்ன சிறுத்தை இல்ல இல்ல சிறுத்தை புலி.
புலி வருதோ இல்லையோ இவங்க படுத்துகிற பாடு தாங்க முடியல. அதான் எங்கேயாவது சிறுத்தை புலியை வந்து கூண்டு வச்சு தேடுறாங்க. எங்கள் ஊர்லலாம் ஒரு குரங்கு இறங்கு தப்பி தவறி ஊருக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சின்ன பிள்ளைங்க விரட்டி விரட்டி கொண்டு போய் தெரு முக்குல கொண்டு போய் ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது. இது டவுன் இல்லையா? டவுனில் வந்து இப்படித்தான் வீடை கதவை யாரும் திறக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே காம்பவுண்டுக்குள்ளேயே இருந்துக்கிருவாங்க. நமக்கு காம்பவுண்டு இந்த காடு தான், நமக்கு வாச கீச எல்லாம் இந்த காடு தான். அதனால் எங்களுக்கும் காட்டுக்கும் பல பழகி போயிருச்சு. ஏன் எல்லார் வீட்டுக்கும் ஒரு கேட்டோட வீடு இருக்கும்.
கையை கிழிக்கும், கையை கிழிச்சிரும் இது.
எங்களுக்கெல்லாம் கேட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாசக்கதவு மட்டும்தான்.
அம்மா அம்மா மரத்தேறிட்டா அங்க வாமா,
எனக்கு தெரியாதுப்பா, நீ நீ லீவில் காலை கையை உடைக்க போகிற, நீ செவனேன்னு உட்காந்து அந்த பயல் இங்கேயே இருப்பான். நீ ஆடுற ஆட்டம்தான் உன்னையாலதான் அவனுக்கு அடிபடுது.
அங்க வா, நீ அங்க வாமா.
அக்கா தலையில துண்டு கட்டலியா? வெயில் அடிக்கல.
வயல் எடுத்தது எங்க அம்மா.
யாரு கனகு? நீ தான் பேசுறியா? கனகு நீ பேசுறியா? உங்க வீட்டுக்காரர் பேசுறாரா? ஏதோ நாங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு. சரி பரவாயில்ல. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு நம்ம கவலையை வந்து யூடியூப்ல சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி ஏ கை கை அவன் கையிடா கையிடா எடுத்து விட்றா எடுத்து விட்றா.
ஐயா அறுத்துரும், ஐயா அறுத்துரும்.
நம்மளை வந்து ஏன் ஜோக கதையை கேளு தாய் குழம்பேன்னு பாட்டு படித்து கிண்டல் பண்ணுறீங்க. சரி பரவாயில்ல. நானும் ஒரு நாள் நான் நாலு பேர் பார்க்குற மாதிரி வளர்ந்து வரணும்னு அதுதான் என் ஆசையே. வளர்ந்து வருவேன், நம்பிக்கை இருக்குது.
அம்மா பரவாயில்ல, Thank you. நான் இந்த மரத்துல ஏறுறேன்.
ஆமாம், ஒரு நாள்ல ஒரு நாள் நான் ஜெயிப்பேன். அன்னைக்கு வந்து எல்லாரும் ஜெயிக்கணும். அதுக்கு சும்மாலாம் உட்காந்துருந்தாலாம் ஜெயிக்க முடியாது. கஷ்டப்பட்டு முன்னேறணும். நம்ம முதுகுக்கு பின்னாடி பேசுகிறவங்கள பற்றி என்றைக்குமே கவலைப்பட மாட்டேன் நான்லாம். எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிப்படணும். மனசுக்குள்ளே ஒன்று வச்சு வெளியில் ஒன்று வச்சு. இன்னும் சில நட்புகள் வந்து நம்ம என்னதான் உண்மையாக பேசினாலும் நம்மளை வந்து கடைசியில் நம்ம தலையிலே மண்ணள்ளி போட்டு போயிடுறாங்க.
அதான்
சீக்கிரம் அந்த நாள் வரும், கண்டிப்பாக வரணுங்க. கடவுள் ஒருத்தன் இருந்தானா என்னைய கொண்டு போய் சேத் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்து விட்டுருவார்.
என்னையும்
ஆமாம், அவனையும் தான்.
நான் செஞ்சேன்.
அது நமக்கும் நட்புக்கும் மட்டும் ராசியே இல்லை. நம்ம எவ்வளோதே க்ளோஸாக பழகுனாலும் ஜாலி, அதாவது நம்ம ஜாலியாக பேசுகிறத வந்து சில நட்புகள் வந்து அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிடுவாங்க. அதனால நம்ம யாருக்கிட்ட ஜாலியாக பேசணும், யாருக்கிட்ட வந்து என்னன்னா என்ன அப்படிங்கிறதோட இருக்கணுங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சரி பரவாயில்ல, போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூட்டட்டும். நம்ம வந்து போவோம். நம்ம வழி என்றைக்குமே நேர் வழி. என்னது என் பாதை சிங்க பாதைங்கிற மாதிரி என் வழி நேர் வழி. அப்புறம் வந்து ஆமாம், சீக்கிரம் அந்த நாள் வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸாக உங்களுக்கு?
ஆனா நான் ஒரு முடிவு எடுத்துருக்கமா.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லைக்கா. எனக்கு எங்கள் அம்மா இல்லாதனால யூடியூப்பில் வந்து ஒரு நாலஞ்சு அம்மாக்கள் இருக்காங்க. பானம்மா, வாடிப்பட்டி அம்மா, அப்புறம் வந்து ஜோதி.
ஜோதிமா.